சீர்காழி அருகே ஊராட்சி நிர்வாகத்தால் இடிக்கப்பட்ட பேருந்து நிறுத்தம் பல ஆண்டுகளாக கட்டப்படாததால் கிராம மக்கள் கீற்று கொட்டகை மூலம் பேருந்து நிறுத்த நிழற்குடை அமைத்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். கிராம மக்களின் கோரிக்கைகள் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
குக்கிராமங்களில் கூட பேருந்து நிறுத்த நிழற்குடைகள் கான்கிரீட் கட்டடம் மூலம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் சீர்காழி அருகே உள்ள ஒரு கிராமத்தில் கீற்று கொட்டகையால் பேருந்து நிழற்குடை அமைக்கப்பட்டுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே திருக்கருக்காவூர் ஊராட்சியில் 2000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளுக்கு சீர்காழி நகர் பகுதிக்கு சென்று வரவேண்டிய நிலை உள்ளது. இந்நிலையில் ஊராட்சியின் மைய பகுதியில் அமைந்திருந்த பேருந்து நிறுத்த நிழற்குடை பழுதடைந்ததால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஊராட்சி நிர்வாகத்தால் இடித்து அகற்றப்பட்டது. ஆனால் பல ஆண்டுகளாகியும் பேருந்து நிழற்குடை கட்டப்படவில்லை. இதனால் மழை மற்றும் வெயில் காலங்களில் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். எனவே தங்கள் பகுதிக்கு கான்கிரீட் கட்டடம் கொண்ட புதிய நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் பலமுறை மனு அளித்துள்ளனர். ஆனால் புதிய பேருந்து நிறுத்தம் அமைக்க போதிய நிதி இல்லை என மாவட்ட நிர்வாகம் கூறிவிட்ட நிலையில் கிராம மக்கள் செய்வதறியாது திகைத்தனர். மாவட்ட நிர்வாகத்தின் அலட்சிய போக்கை கண்டித்து கிராம மக்கள் பழைய பேருந்து நிறுத்தம் இருந்த இடத்தில் கீற்று கொட்டகையால் தற்காலிக பேருந்து நிறுத்த நிழற்குடை அமைத்து திருக்கருக்காவூர் பேருந்து நிறுத்தம் என்று அட்டையில் எழுதி தொங்கவிட்டு அரசுக்கு தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர்.
3 வருஷமா இது அந்த இதோட இந்த நேல் கூட வந்து இது வரைக்கும் அமைக்கவே இல்லை. அமைக்காதது இல்லாமல் ஃபுல்லாக காடு மண்டிடுச்சு. இங்கே ஒரு 2000க்கு மேற்பட்ட மக்கள் வசிக்கிறோம், அந்த கிராமத்தில் வசிக்கிறோம். அவங்களோட பஸ் ஸ்டாண்டு எல்லாம் பஸ் ஸ்டாப் எல்லாமே இது இந்த இடத்துல தான் வந்து ஏறி போகணும். மழை வெய்ய காலங்கிறதால அப்படி மாறி மாறி வந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் கிட்ட இதனால பல தடவை நாங்கள் கோரிக்கைலாம் மனுக்களா கோரிக்கைலாம் வச்சோம். கண்டிப்பா இதுல ஒரு பேருந்து நிலையங்கிறது கண்டிப்பா எங்களுக்கு இந்த இடத்துல அமைச்சு தரணும். இது நாங்க வந்து இப்ப தற்காலிகமா அந்த மழை காலத்துல மக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னு சொல்லி தற்காலிகமா இந்த குடிசை ஓலை குடிசையை போட்டு இந்த இடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டா நாங்க பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து வச்சிருக்கோம்.
இதேபோன்று இப்பகுதியில் செயல்பட்டு வரும் நியாய விலை கடை கட்டிடம் மிகவும் பழுதடைந்து இடிந்துவிடும் நிலையில் இருந்ததால் தற்காலிகமாக அருகில் உள்ள சமுதாய கூடத்திற்கு நியாய விலைக் கடை மாற்றப்பட்டுள்ளது. இதேபோன்று கிராம நிர்வாக அலுவலகமும் பழுதடைந்து மழைநீர் கசிந்து வருவதால் தார்பாய் கொண்டு கட்டிடத்தை மூடி பயன்படுத்தி வருகின்றனர். அத்துடன் இப்பகுதியில் உள்ள ஊராட்சிக்கு சொந்தமான குளத்தின் சுற்றுச்சுவர் மற்றும் படிக்கட்டுகள் இடிந்து விழுந்து பல ஆண்டுகளாகியும் இன்னமும் சீரமைக்கப்படவில்லை என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் இப்பகுதியில் இடித்து அகற்றப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டடம் 4 ஆண்டுகளாகியும் கட்டப்படவில்லை என்றும் தங்கள் பகுதிக்கு முறையான குடிநீர் வசதி கூட செய்து தரப்படவில்லை என்று அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர் இந்த கிராம மக்கள்.
எல்லாத்தையும் இந்த ஒரு ஊராட்சி அந்த அங்கான்வாடி இடிச்சு ஃபுல்லா எடுத்துட்டாங்க. எல்லாமே எடுத்து இடிக்கிறதுக்கு உள்ள வேகம் கட்டுறதுல எதுலையுமே இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு எதுவுமே செய்யல. ஸ்கூலு, அங்கன்வாடி, விவோ ஆபீஸ் எல்லாம் இடிஞ்சு போற கண்டிஷன்ல இருக்கு. அவங்களோட ஃபைல் எல்லாமே தேங்கி வைக்கிறது கூட இடம் இல்லாம எங்க கிராம பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஒரு பீரோ வாங்கி அவங்களுக்கு கொடுத்து அந்த விவோ ஆபீஸ்ல கொண்டு மேல தார்ப்பா போட்டு ஒரு உள்ளார ஒரு பீரோ வாங்கி வச்சு ஒரு ஆபீஸ்ல அந்த இடத்துல நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம். படித்துறை, குளிக்கிற படித்துறை எல்லாம் சுத்தமா ஒரு ஒர்க்கும் கிடையாது. ஒரு ஒர்க்கும் பண்ணல, ஃபுல்லா உடஞ்சி எல்லாம் பாடாடைஞ்ச நிலையில எல்லாமே இருக்கு. கவர்மெண்ட் இது வரைக்கும் இதோட ஸ்டெப் எதுவுமே எடுக்க மாட்டாங்க.
தங்களின் அத்தியாவசிய தேவைகளை திருக்கருக்காவூர் ஊராட்சி புறக்கணிப்பதாக புகார் கூறும் அப்பகுதி மக்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் 14ஆம் தேதி கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிக்கின்றனர். இந்த கிராம மக்கள் கேட்பது ஸ்மார்ட் சிட்டி வசதியோ சொகுசு வாழ்க்கைக்கான வசதியோ அல்ல, அனைத்தும் அடிப்படை தேவைகள்தான். இவர்களின் இந்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக சீர்காழி செய்தியாளர் செல்வகுமாருடன் ஷீபா ஜெனட்.